நம்ம தேவனை குறித்து ஒரு மைண்டில் ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அது அந்த திங்கிங் அந்த தாட் எல்லாம் சூப்பர் நேச்சுரலாக இருக்கணும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தேவனை நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள் என்றால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் தேவனை ஒரு லிமிட்டை வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோதான் நடக்கும். எத்தனை புரியுது? தேவன் ஒரு லிமிட் வச்சுட்டு இவ்வளோதான் செய்ய முடியும், அவ்வளோதான் செய்ய முடியும், அப்படிதான். உதாரணத்துக்கு பாருங்க, கர்த்தர் கிருபையால் ஒரு வியாதி வந்தால் ஒரு வாரத்தில் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு விசுவாசம். ஆனால் உடனே சரியாகுங்கிறது சூப்பர் நேச்சுரல் விசுவாசம். அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம், மெடிக்கல் மிராக்கல், இதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்கிறது உடனே சுகமாகிறது. எத்தனை புரியுது? அதை தான் சொல்கிறேன். அப்படி நம்ம மைண்டு கர்த்தரை குறித்து சரியாக அறிஞ்சு வச்சு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நீங்கள் திங்க் பண்ணுவீங்கன்னா, பண விஷயத்தில் இன்னைக்கு எனக்கு தேவன் மிராக்கல் பண்ணுவார், இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு நீங்கள் அவரால் முடியும், தேவனால் கூடாத செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் எதையிலும் ஒன்று உண்டோ நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆமேன். என்னுடைய ஆவினால எல்லாம் ஆகும் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆமேன். ஆமா, நமக்கு நடந்தே தீரும். ஆ அப்போ தேவனை நீங்க எவ்வளோ பெருசா பெரிய தேவனா மைண்ட்ல வச்சிருக்கிறீங்களோ, உங்க இருதயத்துல வச்சிருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். கையை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் புரிஞ்சு நீங்க தேவனை குறித்து அறிகிற அறிவுல குறுகிய மனப்பான்மையோடு இருந்தீங்கன்னா சின்ன சின்ன காரியங்கள் நடக்கும். ஆமா, சாப்பாடு அப்படி இப்படின்னு சின்ன சின்ன காரியங்கள் நடக்கும். அதையும் தாண்டி வேற லெவல்ல கர்த்தர் நம்மளை கொண்டு போவார். அது நம்ம மைண்டு. ஆமா, தேவன் அறிகிற அறிவுல அவரை பயங்கரமான பெரிய கடவுளா பார்க்கணும். சின்ன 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 இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவரை பார்த்தா பெருசா பார்க்கணும். ஆமீன். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல உங்க மைண்டு தேவனை குறித்து அறிந்து வைத்திருக்கும்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் மிக எளிதாக உங்க வாழ்க்கையில நடக்கும். கரங்களை தட்டி ஆமென். ரொம்ப முக்கியம்.